Hello friends, welcome to Chittu Recipes. இந்த வீடியோவில் ரமலான் நோம்புக்காக நான் என்னென்னலாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறது பாதாம் மிக்ஸ். அதுக்காக ஒரு கப் பாதாம், ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். 5-6 ஏலக்காய் சீனி கூட போட்டு வச்சுருக்கேன். பாதாம் நம்ம எப்போ சாப்பிடும்போது தோலை எடுத்துகிட்டு சாப்பிட்றது தான் நல்லது. இப்போ பாதாம் மிக்ஸுக்கும் நம்ம தோலை ரிமூவ் பண்ணிகிட்டே பண்ணலாம். 2 கப் அளவு தண்ணியை சூடு பண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் பாதாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து ஒரே ஒரு பாதாம் எடுத்து கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அது வெளியில் வரணும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போதே தோல் தனியாக வரும். ஸோ இது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம இந்த பாதாம் எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். சுடு தண்ணி இல்லாமல் நார்மலாக பச்சை தண்ணியில் கூட ஊற வைக்கலாம். அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்படியே ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் இந்த மாதிரி சிம்பிளாக எடுக்க வராது. இங்கே பாருங்கள், லைட்டாக கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், தோல் தனியாக பாதாம் தனியாக வந்துடும். இப்போ பாதாமை மட்டும் எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாதாம்லேருந்து தோல் எடுத்ததுக்கப்புறமா ஒரு துணியில் நம்ம தோல் எடுத்த பாதாம் எல்லாம் போட்டு மேலே அந்த துணியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அதோட ஈரம்லாம் ஓரளவுக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா இதை திரும்பவும் நம்ம காய வைக்கணும். வெயிலில் காய வைக்க முடியும்னா ஒரு நாள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இல்லாட்டி கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு ஒரு ஃப்ரை பேனில் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப இதை ஆற வைக்கணும். ஏன்னா சூட்டோடு அரைக்க முடியாது. ஸோ இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல சீனி, ஏலக்காய், அது கூட 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து இதை ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். சீனி அரையட்டும். மஞ்சள் தூள் சேர்க்கும்போது கடையில் வாங்குற மாதிரி அந்த கலராகவும் கிடைக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இது அரைஞ்சதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், அது இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அண்ட் இது கூட அரை கப் அளவு கார்ன்ஃப்ளவரும் அரை கப் அளவு மில்க் பவுடரும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து அரைக்கும் போது நம்மளுடைய பாதாம் பால் ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். அதுக்காக தான் இது கூட நம்ம ஆற வச்சுருந்தா அந்த பாதாமையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாதாம் சேர்த்து அரைக்கும்போது நல்லா ஃபைன் பவுட்ராலாம் அரையாது, ஓரளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கும்.
லாஸ்ட்டாக இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு 7-8 பாதாம், 7-8 முந்திரி, அதே மாதிரி 7 பிஸ்தாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கடைசியாக இதில் சேர்க்க போகிறேன். என்னோடய மிக்சியில் நான் பாதாம் தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற மிக்சிங்கை இது கூட மிக்ஸ் பண்ணேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாதாம் மிக்ஸ். அப்படியே கடையில் வாங்குகிற மாதிரியே இருந்துச்சு. இது இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். போன வருஷம் வெறும் பாதாமும் சீனியும் போட்டு ரெடி பண்ணி பார்த்தேன். எவ்வளோதான் கெட்டியான பாலில் காய்ச்சினாலுமே அந்தளவுக்கு திக்னஸாக கிடைக்க மாட்டேங்குது பாதாம் பால். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவரும் மில்க் பவுடரும் சேர்த்து பண்ணும்போது ஓரளவுக்கு நல்ல திக்னஸோட க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நல்லா இருக்குது பாதாம் பால் சாப்பிடும்போது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் ரெடி பண்ணது கஸ்டர்ட் பவுடர். அதுக்கு ஒரு குட்டி கப்பில் ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் கார்ன்ஃப்ளவரும் அரை கப் மில்க் பவுடரும் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வெண்ணிலா எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எசன்ஸ் கூடிராமல் பார்த்துக்கோங்க, அதிகமாகிடுச்சுன்னா கசப்பாயிடும். லைட்டாக இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கணும். நான் ஃபுட் கலர் சேர்க்கல, மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கஸ்டர்ட் பவுடருக்கு எதுக்கு குட்டி கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறோன்னா பவுடர் நிறைய தேவைப்படாது. ஒரு தடவை செய்யும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் கம்மியாக எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சது ரூ ஹப்ஸா ரோஸ் சிரப்பு தான். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 கப் அளவு சீனி சேர்த்து அதை நல்லா கரைய விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது 2 டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் இதில் சேர்க்கணும். இது சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 to 7 minutes கொதிக்கட்டும். இந்த பக்கம் இன்னொரு பாத்திரத்தில் 1 கப் அளவு தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். 5 நிமிஷம் இது கொதிச்சதுக்கப்புறமா இன்னொரு சைடு கொதிக்க வச்சிருந்த தண்ணியிலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக இதில் ஆட் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கொதிக்க ஆரம்பித்தோன்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி எல்லாத்தையும் இதில் சேர்த்துடணும். கொதிக்க வச்ச தண்ணியை தான் சேர்க்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இன்னொரு 2 கப் அளவு சுகர் இதில் சேர்த்துடணும். டோட்டலாக 4 கப்பு சீனியும் 2.5 கப்பு தண்ணியும் தேவைப்படும். லாஸ்ட்டாக சேர்த்த அந்த சுகரும் கரைய ஆரம்பித்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதில் நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரோஸ் வாட்டர் இதில் சேர்த்துருக்கேன். திரும்பவும் இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ரோஸ் சிரப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றி வச்சுக்கலாம். இதுவும் அப்படியே கடையில் வாங்குகிற மாதிரியே பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. எங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு வெரைட்டி வெரைட்டியாக எதுவும் பண்ண மாட்டோம், ட்ரிங்க்ஸ் மட்டும்தான். ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அதனால தான் இந்த ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, கஸ்டர்டு எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேறு எதுவும் நான் பெருசாக ப்ரிப்பேர் பண்ணலை. அடுத்ததாக நான் செஞ்சு வச்சது பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான். பஜ்ஜியும் எங்கள் வீட்டில் அடிக்கடி போட மாட்டோம். அதனால் 1/2 கிலோ அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் டெய்லி போடுவீங்கன்னா 1 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ அளவு கடலை மாவுக்கு 1/2 கப் அளவு இடியப்ப மாவு, அரிசி மாவு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது காரமான மிளகாய்த்தூள் தான். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், பத்தலைன்னா அந்த டைம் சேர்த்துக்கலாம். இது கூட கேசரி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 8 பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். எப்பப்பெல்லாம் பஜ்ஜி செய்யணும்னு தோணுதோ அப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து தண்ணி மட்டும் சேர்த்து கரைச்சிட்டு ஈஸியாக பஜ்ஜி போட்டுடலாம். இது போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, மசாலா தூள் ப்ரிப்பேர் பண்ணுறது, அது எல்லாமே எங்கள் வீட்லேயும் ஆல்ரெடி பண்ணி வச்சாச்சு. அது எப்போவுமே எல்லோரும் காட்டுறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் ஷேர் பண்ணலை. அடுத்து உங்கள் வீட்டில் கடல் பாசி அந்த அகர் அகர் இருக்குல்ல, அதை டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா இருந்தால் அந்த சேமியா மாதிரி இருக்கும்ல, அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியும் எடுத்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் சுடு தண்ணியில் போடும்போது. எங்கள் வீட்டில் அது அடிக்கடி தேவைப்படாது, அதனால் நான் அதுவும் ரெடி பண்ணி வைக்கலை. அவ்வளோதான். எங்கள் வீட்டில் நோன்பு திறந்ததுமே நோன்பு கஞ்சிக்கு அப்புறம் ரோஸ் மில்க்கு, வடை, பஜ்ஜி அவ்வளோதான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. வேறு எதுவும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்னோடய ப்ரிப்ரேஷன் இவ்வளோதான். பஜ்ஜி போண்டா மிக்ஸில் உப்பு உரைப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக பஜ்ஜி செஞ்சு பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்துருந்துச்சு. இந்த ரமலான பாக்கியமிக்க ரமலானா ஆக்கி ஆரோக்கியத்தோடு அனைத்து நோன்புகளையும் நோற்பதற்கு நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் உதவி செய்யட்டும்னு நானும் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.